அனைவருக்கும் வணக்கம். நெப்போலியனின் மருமகளான அக்ஷயாவுடைய அக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திருமணம் செய்து கொண்ட நெப்போலியனின் மகனான தனுஷும் அக்ஷயாவும் நீண்ட நாட்களாக ஒன்றாக வாழ வேண்டும், பல குழந்தைகளை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் நெப்போலியனின் மூத்த மகனான தனுஷ் திருமணமானது ஜப்பானில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் சினிமா பிரபலங்கள் ஒரு சிலர் கலந்து கொண்டனர். அதிலும் நடிகரான சரத்குமார், குஷ்பு, மீனா, சுஹாசினி, கார்த்தி, பாண்டியராஜன், ராதிகா என பல பிரபலங்கள் திருமணத்திற்கு சில தினங்களுக்கு முன்பே ஜப்பான் சென்று அங்கு ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டனர். நெப்போலியனின் மகனுக்கு தசை சிதைவு நோய் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவருக்கு திருமணம் செய்தது குறித்து இணையத்தில் சிலர் பாராட்டி வந்தாலும் ஒரு சிலர் விமர்சனங்களும் வைத்து வருகிறார்கள். நெப்போலியன் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்து விட்டார் எனவும் தன்னுடைய மகனை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பெண்ணை மருமகளாக வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நெகட்டிவ் கமெண்டுகள் குறித்து நெப்போலியனின் மருமகளான அக்ஷயாவின் அக்கா பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். என்னுடைய தங்கையான அக்ஷயாவின் திருமணம் வெகு சிறப்பாக நடந்து முடிந்தது எனவும் திருமணத்திற்கு முன்பும் சரி பின்பும் சரி அதிகமான நெகட்டிவ் கமெண்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த திருமணத்திற்கு அக்ஷயா தான் முதலில் சம்மதமே சொன்னது. நெப்போலியன் வீட்டிலிருந்து திருமணம் வரம் வந்ததுமே நாங்கள் முதலில் யோசித்தோம். ஆனால் அக்ஷயாவோ எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் இரண்டு குடும்பத்தினரும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நிச்சயதார்த்தத்திற்கு இரண்டு வாரத்திற்கு முன்பு கூட நெப்போலியனின் மனைவியான சுதா போன் செய்து எல்லோரிடமும் தனித்தனியாக இந்த கல்யாணத்திற்கு சம்மதமா எனவும் கேட்டார். என்னிடம் கூட உங்கள் தங்கச்சி எங்க பையனை கல்யாணம் பண்ணுவதற்கு உங்களுக்கு சம்மதமா, உங்க மாப்பிள்ளை எதுவும் சொல்வாரா என்றெல்லாம் விசாரித்தார். நாங்கள் அக்ஷயாவில் விருப்பத்திற்கு பிறகு எல்லோரும் சம்மதம் சொன்னோம். எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க பதினோரு பேர். எல்லோருமே பெரிய அளவில் பேசிக்கொள்வது கிடையாது. எங்களுக்கு பல வருடங்களாகவே நெப்போலியனின் மாமனார் குடும்பத்தோடு நல்ல நட்பும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் எங்களுடைய தங்கையை நெப்போலியன் குடும்பத்திற்கு திருமணம் செய்து கொடுக்கப் போகிறோம் என்றதுமே குடும்ப குடும்பத்தில் கூட ஒரு சிலர் தப்பாக பேசினாங்க. எங்களுக்கு நெப்போலியன் சார் குடும்பத்தினர் நல்ல சப்போர்ட் கொடுத்தார்கள். நாங்கள் தனுஷை ஜப்பானுக்கு வந்து நேரில் பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபது நாட்களாக இப்போது எல்லோருமே ஒரு குடும்பமாக பழகி கொண்டிருக்கின்றோம். அக்ஷயா எங்கள் வீட்டில் ரொம்ப செல்ல பொண்ணு. நானும் அவளும் சின்ன வயதில் அதிகமாக சண்டை போடுவோம். ஆனால் என்னுடைய திருமணத்திற்கு பிறகு நானும் எனக்கும் அவளுக்கும் அதிகமாக பாசம் ஏற்பட்டது. இப்போது அவளை இவ்வளவு தூரத்தில் விட்டுவிட்டு செல்வது வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் நெப்போலியன் குடும்பத்தினர் நன்றாக பார்த்து கொள்வாங்க என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் எங்கள் குடும்பத்தோட அக்ஷயா வீட்டிலிருந்து ஊருக்கு கிளம்பும் போது அக்ஷயா கண்கலங்கி அழுதார். அப்போது நெப்போலியன் தான் அக்ஷயாவிற்கு ஆறுதல் சொன்னார். எங்களிடமும் நாங்கள் எங்கள் பொண்ணு போல பார்த்து கொள்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதுபோல திருமணத்தில் நெப்போலியன் சார் குடும்பத்தில் எல்லோருமே எங்களிடம் பல வருடங்கள் பழக்கம் போல நடந்தும் கொண்டார்கள். அக்ஷயா மீது எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார்களோ அதே மரியாதையும் பாசமும் எங்களிடமும் காட்டினார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார்.
இந்த நிலையில்தான் இது குறித்து பேசியிருக்கும் பயில்வான் ரங்கநாதன் பேப்பர் வெயிட் என்ற யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் சொல்லியிருப்பது என்னவென்றால், புதுமண தம்பதிகள் தேர்நிலவுக்கு சிங்கப்பூர் செல்கிறார்களாம். அங்கு நான்கு நாட்கள் இருக்கிறார்களாம். அந்த நேரத்தில் சென்னை வரும் நெப்போலியன் தன்னுடைய நண்பர்களை பார்க்க உள்ளார்களாம். ஒரே நேரத்தில் அரசியல்வாதி, அப்பா, கணவன் என மூன்று பொறுப்புகளையும் திறன்படன் வகித்து அனைவரின் ஆதரவையும் பெற்று வருகிறார். திருமண ஆசை வந்துவிட்டாலே தனுஷுக்கு உடலுறவில் விருப்பம் இருக்கிறது என்று பொருள். இதை மருத்துவர்களும் சொன்னார்கள். திருமண வீடியோவை பார்த்த பலர் பல கேள்விகளையும் கேட்கிறார்கள். அவரால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது என்கிறார்கள். ஆனால் தன்னை நம்பி வரும் ஒரு பெண்ணை தனுஷ் நிச்சயம் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நினைப்பார். அப்படி இல்லற வாழ்க்கைக்கு தகுதியில்லாமல் இருந்திருந்தால் அவருக்கு எப்படி திருமண ஆசை வந்திருக்கும்? அது மட்டுமல்லாமல் அக்ஷயாவும் தனுஷும் மனமிட்டு பேசியும் இருக்கிறார்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றும் பைல்வான் கூறினார். ஆனால் அக்ஷயா கருத்தரிக்கும் போது அந்த வாரிசுக்கு தனுஷுக்கு இருக்கக்கூடிய தசைப்பிடிப்பு நோய் வரவும் வாய்ப்புள்ளது. ஆனால் அது உடனே தெரிய வர வாய்ப்பில்லை. நான்கு வருடங்களோ ஐந்து வருடங்களோ கழித்துதான் அது தெரிய வரும் என்கிறார்கள். ஏற்கனவே தனுஷ் அனுபவித்த இந்த இன்னலை அவரது வாரிசும் அனுபவிக்க வேண்டுமா? குழந்தை பெற்றுக்கொள்வது உசிதமல்ல. ஒருவேளை நயன்தாரா மாதிரி குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். தனுஷின் விந்தை வைத்து கருத்தரிக்க முடியாது. வேறு ஒருவரின் விந்தணுக்களை வைத்துதான் அக்ஷயா கருத்தரிக்க முடியும். இந்த முறைப்படி குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களா, அல்லது தத்தெடுக்கப் போகிறார்களா என்பதெல்லாம் அக்ஷயா தனுஷின் விருப்பமாகும். அதே போல ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. மணமகளான அக்ஷயாவின் பெயரில் இருநூறு கோடி ரூபாய் சொத்தினை நெப்போலியன் எழுதி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நூறு பவுனுக்கு மேல் நகைகள் தங்க கட்டிகளாகவும் நெப்போலியன் தந்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கிறது. இவையெல்லாம் அக்ஷயாவுக்கு தந்தால் என்ன, தனுஷுக்கு தந்தால் என்ன? அக்ஷயாவுக்கு தரப்படும் சொத்தில் தனுஷுக்கும் பங்கு இருக்குதானே செய்கிறது. ஆனால் ஒரு தமிழன் அமெரிக்காவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார் என்றால் அது நமக்கெல்லாம் பெருமைதானே என்று பூரித்து சொல்லியிருக்கிறார் பைல்வான். தொடர்ந்து அந்த பேட்டியில் பைல்வான் பேசும்போது, சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி கொடி நாட்டியவர்தான் நெப்போலியன். எம்எல்ஏ, எம்பி, மத்திய இணையமைச்சர் பதவியை வகித்தவர். அமெரிக்கா சென்று தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தியவர். பிறகு பிஜேபியில் சேர்ந்தார். ஆனால் உடனே பிஜேபியில் இருந்தும் விலகிவிட்டார். எனினும் தொட்ட இடமெல்லாம் பொன்னாகும் என்பதை நிரூபித்து விட்டார் நெப்போலியன் என்று அவருக்கு புகழாரமும் சூட்டியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய பயில்வான் ரங்கநாதன், மணம மணப்பெண்ணான அக்ஷயா நெப்போலியனின் உறவுக்கார பெண்தான். ஏழ்மையான குடும்பம் என்பதால் தான் இது போன்ற ஒரு தியாகத்தை அந்த பெண் செய்திருக்கிறார். திருமணத்தில் உறவினர்களால் ஏதாவது குழப்பம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் பெண்ணின் சொந்தங்கள் யாருமே திருமணத்திற்கு வரவில்லை, கூப்பிடவில்லை என்று கூட சொல்லலாம். பெண்ணின் பெற்றோர் மட்டுமே வந்திருக்கிறார்கள். உண்மையில் அந்த பெண்ணுக்கு பெரிய மனசு வேண்டும். நிச்சயம் நெப்போலியன் அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு சொத்து பத்து கொடுத்து நன்றாக பார்த்து கொள்வார் என்று அந்த பேட்டியில் பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறார்.
இப்படியான நிலையில்தான் பிரபல மருத்துவரான டேசியின் கருத்து வரவேற்பை பெற்றுள்ளது. அதாவது இது தொடர்பாக அவர் பேசியுள்ளது என்னவென்றால், இங்கு பலர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவருமே ஒரு திருப்திகரமான இல்லற வாழ்க்கையில் உள்ளார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். குழந்தைகளுக்காக தான் திருமண பந்தத்தில் இன்னும் நீடிக்கும் தம்பதிகள் இன்றைக்கு ஏராளமானவர்கள் உள்ளனர். உடல் தகுதியான கணவன் கிடைத்தாலும் பரிதாபமான வாழ்க்கையை வாழும் பெண்கள் தான் இங்கு ஏராளம். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது அக்ஷயாவுக்கு சிறந்த துணை கிடைத்துள்ளதாகவே நான் கருதுகிறேன். இன்றைக்கு பல தம்பதியினர் தனது துணையிடம் இருந்து கட்டிப்பிடிப்பதையோ முத்தம் கொடுப்பதையோ அன்பான வார்த்தைகளையோ கொடுப்பது கிடையாது, பெறுவதும் இல்லை. இப்படியான வாழ்க்கை வாழும் தம்பதிகளுக்கு மத்தியில் அக்ஷயாவுக்கு இப்போது அன்பை பொழிகின்ற கணவன் கிடைத்துள்ளார். அந்த வகையில்தான் அக்ஷயா கொடுத்து வைத்தவர் என கூறியும் இருக்கிறார். இவரது இந்த கருத்து பலரது மத்தியில் வரவேற்பையும் பெற்றுள்ளது. தனுஷ் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர். அமெரிக்காவை பொறுத்தமட்டில் இருவ இருவருக்கும் உடல்நிலை சரியாக இருந்து குடும்பம் நடத்தும் அளவுக்கு இருந்தால் மட்டுமே திருமணம் நடத்த அனுமதி கிடைக்கும். இதனால் ஜப்பானை ஜப்பானை நெப்போலியன் தேர்வு செய்தார் என்கிறார்கள். ஜப்பானில் அமெரிக்காவை விட நான்கு மடங்கு செலவு அதிகமாக இருந்தாலும் தனது ஆசை மகனுக்காக இந்த திருமணத்தை ஊரே மெச்சும்படி செய்து முடித்திருக்கிறார் நெப்போலியன். தனுஷ் அக்ஷயா திருமணத்திற்கு வாழ்த்துக்களும் விமர்சனங்களும் வந்தன. திருமணம் முடிந்தாலும் ஜப்பானிலேயே ஆறு மாதங்களுக்கு இவர்கள் தங்குவார்களாம், தங்கப்போவதாகவும் நெப்போலியன் ஒரு பேட்டியிலே தெரிவித்தும் இருக்கிறார். ஜப்பானில் நடந்ததால் அமெரிக்காவில் நெப்போலியனின் நண்பர்கள் பலரால் கலந்து கொள்ள முடியவில்லை. சூழல் இப்படி இருக்க சமீபத்தில் நெப்போலியன் அளித்த பேட்டி ஒன்றில் ஜப்பானில் சட்டத்திட்டங்கள் அமெரிக்காவுக்கு பொருந்தாது என்பதால் அந்த நாட்டு முறைப்படி தனுஷ் அக்ஷயாவுக்கு ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் திருமணம் நடக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது மகனின் சந்தோஷத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயார் என்றும் எமோஷனலாக அவர் பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.